பீகார் தேர்தல் களம் சூடு பிடித்திருக்கிறது. பீகாரில் பாஜக வெற்றி பெறுவதற்கான அதிக வாய்ப்பா? மோடி அவர்கள் திரும்பவும் ஆட்சிக்கு வருவாரா? பீகார்ல காங்கிரஸ் தோல்வி தழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பீகார் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்துடைய புதிய பட்டியல் வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த பட்டியலில் ஓர் மிக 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 அதிர்ச்சியான சம்பவங்கள் வெளியாகி இருக்கு. மிக மிக அதிர்ச்சியான செய்திகள் அந்த பட்டியலில் வெளியாகிருக்கு. பட்டியல் குறித்து தான் முழு விவாதமா இந்த வீடியோல விவாதிக்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ko pa se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னாத். அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. உங்களுடைய கருத்துக்கள் எங்களுடைய ஆதரவுகள். பீகார்ல ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், சிறப்பு வாக்காளர் திருத்தம், அதனுடைய பட்டியலை வெளியிட்டிருக்கிறாங்க. இதுதான் இறுதி பட்டியல். டிராஃப்ட் பட்டியல் செப்டம்பர் 1 அன்று வெளியிட்டிருந்தாங்க. அதுலேயே பல கோளாறுகள் இருந்ததாக எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டியிருந்தாங்க. இப்பொழுது அந்த பட்டியலை ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்தினாங்க இல்லையா, திருத்தப்பட்ட பட்டியலை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த பட்டியலில் என்ன சொல்ல வராங்க? இதற்கு முன்னாடி ஏற்கனவே 65 லட்சம் வாக்காளர்களை பீகார்ல நீக்கியிருந்தாங்க. அதுக்கு தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய காரணமா என்ன இருந்தது? அவங்கெல்லாம் இடம்பெயர்ந்து விட்டார்கள், இறந்து விட்டார்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் நீக்குனீங்க, எதுக்காக நீக்குனீங்க, யார் யாரெல்லாம் நீக்குனீங்கன்னு மக்களுக்கு தெரிவிக்கணும்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பையும் கொடுத்திருந்தாங்க. அதை தெரிவித்தார்களா அப்படிங்கிறதே தெரியல. அதற்கு பிறகு டக்கா அப்படிங்கிற தொகுதியில கிட்டத்தட்ட 80,000 பேரை மாசா டெலீட் பண்ணியிருந்தாங்க. அதற்கு வந்து பிஜேபியோட லெட்டர் பேட்லயே லோகேஷ் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து எழுதி கொடுத்துருக்குறாங்க, இந்த இதுல இருக்கிறவங்க இந்தியாவுடைய குடிமக்களே கிடையாது, அவங்கள நீக்குங்கன்னு சொல்லி. ஆனா அவங்க எல்லாமே இஸ்லாமியர்கள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஒட்டுமொத்தமாக சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் எல்லாம் நீக்கி இருக்கிறாங்க இதற்கு முன்னாடி. இப்ப வெளியாயிருக்கக்கூடிய பட்டியல்ல கிட்டத்தட்ட 47 லட்சம் மக்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த 47 லட்சம் மக்களும் ஏன் நீக்கினாங்க, எதுக்காக நீக்கினாங்க, யார் யாரெல்லாம் நீக்கப்பட்டார்கள் அப்படிங்கிற தெள்ள தெளிவான பதிலை தேர்தல் ஆணையம் தரவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை சம்பவமாக இருக்கிறது. இந்த பட்டியலை வைத்து போட்டியிட்டால் பாஜக அங்க ஆட்சியை பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களையும் தெரிவிக்கிறார்கள். ஏன்னா கிட்டத்தட்ட 7.42 கோடி வாக்காளர்கள் வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். அந்த பட்டியல் படி 47 லட்சம் பேர் வாக்களிக்க தகுதி இல்லை, அவர்களெல்லாம் நீக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறது அந்த பட்டியலில். ஆனால் ஃபுல் டீட்டெயிலாக யார் நீக்கினாங்க, எதுக்காக நீக்கினாங்க அப்படிங்கிற தரவுகளோட தரல, இந்த கவுண்ட்ஸ் மட்டும் தந்திருக்கிறாங்க. இதை ஆய்வுக்கு உட்படுத்தி அங்க இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களும் பத்திரிகையாளர்களும் என்ன சொல்றாங்கன்னா, பாஜக இதுக்கு முன்னாடி நடந்த சட்டப்பேரவை தேர்தல்லாம் நடந்திருக்கும்ல, அதுல பாஜக எங்கெங்கெல்லாம் மாபெரும் வெற்றியை தழுவுனதோ அந்த தொகுதிகளெல்லாம் ஒரு வாக்காளர்கள் கூட நீக்கல. காங்கிரஸ் NDA கூட்டணி எந்தெந்த தொகுதிகளெல்லாம் வெற்றி பெற்றதோ முக்கியமா அந்த தொகுதிகளிலிருந்து வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு, சிறுபான்மையினருடைய வாக்குகள் நீக்கப்பட்டிருக்குங்கன்னு தகவலை தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்படி நம்ம பார்த்தோம்னா பீகார்ல மொத்தம் 13 மாவட்டங்கள்ல தான் ஒட்டுமொத்தமா நிறைய வாக்காளர்களை நீக்கியிருக்கிறாங்க. அதுல அந்த 13 மாவட்டங்கள்ல 7 இடங்களில் போன கடந்த தேர்தல்கள் எல்லாம் இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றியை தழுவி இருக்குது. அதுல அதுக்கப்புறம் 4 இடங்கள்ல சுமாரான வெற்றி, ஒரு 50-40% வாக்குகள் வாங்கி வெற்றி பெற்றிருக்காங்க. வெறுமனே 2 இடங்கள்ல மட்டும்தான் பாஜக அங்க வெற்றி அடைந்திருக்கிறார்கள். அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த 13 மாவட்டங்கள்ல தான் ஒட்டுமொத்தமான சிறுபான்மையின் பழங்குடியினர், தலித்துகள், காங்கிரஸ்க்கு ஆதரவா இருக்கிறவங்க வாக்குகள்லாம் நீக்கி இருக்கிறாங்கன்னு அந்த பட்டியலிருந்து எடுக்கப்பட்ட தரவுகளா பார்க்க முடிகிறது. அடுத்து பீகார்ல நாலந்தா, தர்பங்கா இது போன்ற தொகுதிகளிலும் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. அங்கவுமே வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. ஏன்னா அந்த தொகுதிகளிலும் இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்கிறது தெரிய வந்திருக்குது. இது மட்டும் இல்லாம சீமாஞ்சல், இதுதான் முக்கியமான ஆதாரம். சீமாஞ்சல் தொகுதியில கிட்டத்தட்ட 7.7% அதிகமான வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. அங்க போய் ஆய்வு பண்ணி பார்த்தா சீமாஞ்சல் பகுதியில முழுசா இஸ்லாமியர்கள் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கிறது. அப்ப பாஜக எங்கெங்கெல்லாம் வெற்றி பெற்றதோ அங்கெல்லாம் வாக்குகளை நீக்கல, காங்கிரஸ்க்கு ஆதரவாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் தான் நீக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த பட்டியல் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறதா? அதுக்கப்புறம் பாட்னா தொகுதியில கிட்டத்தட்ட 14 இடங்களில் 1.5 லட்சம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்போ ஒட்டு மொத்தமாக இதன் கணக்கு அடிப்படையில பார்த்தோம்னா 47 லட்சம் வாக்காளர்கள்ங்க. 47 லட்சம் வாக்காளர்களை இந்தியாவுடைய குடிமக்கள் இல்ல, குடியேறிகள், அவங்களாம் பங்களாதேஷிலிருந்து வந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு நீக்கியிருக்கிறாங்களே, அதற்கான ஆதாரங்களை கொடுங்க, டாக்குமெண்ட்டை கொடுங்கன்னு கேட்டாலும் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட பதில் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த பட்டியலிருந்து பார்க்க முடிகிறது. இதற்கு ராகுல் காந்தி தொடர்ந்து போராட்டத்தை, ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் அடுத்த போராட்ட களத்திற்கு தயாராக இருக்கிறார். இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை எதிர்த்தே எந்தெந்த மாநிலங்களெல்லாம் காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிறார்களோ அந்த மாநிலங்களிலும் வாக்காளர் அதிகார யாத்திரை நடத்துவதற்காக தயாராக இருக்கிறார் அப்படிங்கிறது அண்மையில் வரக்கூடிய செய்தியா இருக்கு. தமிழ்நாட்டுல நடத்திருக்கிறார், கேரளாவில் நடத்திருக்கிறார், வெஸ்ட் பெங்கால்ல நடத்திருக்கிறார், இது போன்ற மாநிலங்களில் நடத்திருப்பதாக தகவல் வருகிறது. நடத்தினால் மட்டும்தான் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படும். ஏன்னா இந்த சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் அப்படிங்கிற பெயரில் மாநிலங்களுடைய உரிமையை பறிக்கும் விதமாக, மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் விதமாக வேண்டுமென்றே வாக்காளர்கள் நீக்கப்படுகிறார்களா, மற்ற புதிய வாக்காளர்கள் யார் அந்த கட்சிக்கு ஆதரவு தருவாங்களோ அவங்களெல்லாம் இணைக்கப்படுறாங்களா அப்படின்னு சந்தேகம் எழும்பியிருக்கு. அது மாதிரிதான் செப்டம்பர் 1 வரைக்கும் 16 லட்சம் விண்ணப்பங்கள் வந்ததாக தேர்தல் ஆணையம் சொல்றாங்க. புதுசா என்ன வாக்காளர் பட்டியலில் இணைக்கணும்னு. அதுக்கப்புறம் எந்த விண்ணப்பங்களையும் ஏற்க மாட்டோம் அப்படின்னு அதே சொன்ன தேர்தல் ஆணையம் இப்ப இந்த பட்டியல் வெளியிடுகின்ற பொழுது நாங்க புதுசா 21 லட்சம் வாக்காளர்களை ஆட் பண்ணியிருக்கிறோம்னு சொல்றாங்க. அப்ப 16 லட்சத்தையும் கடந்து 21 லட்சங்கிறது எவ்வளவு டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்க. புதிய விண்ணப்பங்களை வரவேற்க மாட்டோம்னு சொன்ன அதே தேர்தல் ஆணையம் இப்ப விண்ணப்பங்களை ஏற்றுக்கொண்டார்களா, இவங்கெல்லாம் யாரு அப்படிங்கிறதும் தெரியல. ஒரு பக்கம் 47 லட்சம் வாக்காளர்கள் நீக்கம், மறுபக்கம் 21 லட்சம் வாக்காளர்கள் புதிதாக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இது எந்த விதத்தில் நியாயம் என்று எதிர்க்கட்சிகளும் மக்களும் தொடர்ந்து கோரிக்கையை வைத்து வருகிறார்கள். இது மட்டும் இல்லாம பாஜக வெற்றி பெற்ற தொகுதிகள்லாம் சொன்னால இதுக்கு முன்னாடி அந்த தொகுதிகள் எல்லாம் வாக்காளர்களை நீக்கி இருக்கிறாங்களான்னு இல்ல. அது என்னென்ன தொகுதி அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது வெஸ்ட் எம்பரேல்ல பாஜக 10ல 8 இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கு. அதே மாதிரி ஈஸ்ட் எம்பரேல்லையும் 12ல 9 இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கு. அங்க வாக்காளர்கள் நீக்கி இருக்கிறாங்கன்னா இல்ல. குறிப்பாக ஒரு சில இடங்களை சொல்றேன். என்னென்ன இடங்கள்னா, சீதாமல்லி அப்படிங்கிறதுல 8 இடங்கள்ல 6 இடங்களில் பாஜக வெற்றியை அடைந்திருக்கிறாங்க. மதுபாரி அப்படிங்கிறதுல 10 இடங்கள்ல 8 இடங்களில் பாஜக வெற்றி. ஆராரியா அப்படிங்கிற இடத்தில் 6 இடங்களில் 4 இடங்களில் பாஜக வெற்றி. சுகர்ஷா 6 இடங்கள்ல 4 இடங்கள்ல பாஜக வெற்றி. கோபால்கஞ்ச் அப்படிங்கிற இடத்துல 6 இடங்களில் 4 இடங்கள்ல பாஜக வெற்றி. அப்ப பாஜக மாபெரும் வெற்றியை தழுவிய இந்தந்த இடங்களில் வாக்குகள் நீக்கப்படவில்லை அப்படிங்கிறது தான் உண்மையான தகவலாக இருக்கிறது. இந்தியா கூட்டணி வெற்றி பெற்ற சட்டமன்ற தொகுதிகளிலெல்லாம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு இந்த பட்டியலை வைத்து ஆய்வு செய்து பீகார்ல இருக்கக்கூடிய ஊடகங்கள் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. ஆனா இந்தியா குடியரசாக அறிவிக்கப்பட்டு 60-70 ஆண்டுகள் ஆகுதுங்க. இந்தியாவுடைய தேர்தல் ஆணையம் ஆரம்பிக்கப்பட்டே அதுல பல்வேறு தலைவர்கள் இந்தியாவுடைய தலைமை தேர்தல் ஆணையராக பணியாற்றி இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இருக்கின்ற பொழுது அவர் மீதெல்லாம் சந்தேகம் எழும்பாத பொழுது என்னைக்கு பாஜக ஆட்சி அமைந்ததோ அதிலிருந்தே தேர்தல் ஆணையத்தின் மீதும் தேர்தல் ஆணைய தலைவர்கள் மீதும் பாஜக மீதும் தொடர்ந்து மக்களுக்கு சந்தேகம் அதிகரித்திருப்பதாக கருத்து கணிப்புகள்லாம் வெளியாகிட்டு இருக்கு. அப்ப யார் மீது தப்பு? இந்தியாவுடைய ஜனநாயக மக்கள் தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கையை தொடர்ந்து இழந்து கொண்டிருக்கிறார்கள். இழப்பிற்கு யார் காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா தேர்தல் ஆணையமும் ஒரு பக்கம் பாஜகவும் தான் காரணம்னு எதிர்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு வராங்க. உண்மை தன்மையாக செயல்படக்கூடிய அமைப்பான தேர்தல் ஆணையம் இன்னொரு அமைப்புக்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை அறவே தவிர்க்க வேண்டும்னு மக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறாங்க. அதற்கப்புறம் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் சிறு பிழை ஏற்பட்டாலும் உச்சநீதிமன்றம் நாடு முழுவதும் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை ரத்து செய்யப்படுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நாடு முழுவதும் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை ரத்து செய்வார்களா உச்சநீதிமன்றம் அப்படிங்கிற விஷயத்தை நாம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோவில இருந்து நம்ம என்ன தெரிந்து கொள்ள முடிகிறதுனா, திருத்தப்பட்ட பட்டியல்ல எங்கெங்கெல்லாம் காங்கிரஸ் வெற்றி பெற்றதோ போன தேர்தல்களில் அங்கெல்லாம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கிறது, எங்கெல்லாம் பாஜக வெற்றி பெற்றதோ அந்த தொகுதிகளில் வாக்குகள் நீக்கப்படலை அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட முழு தொகுப்போட மைய கருத்தாக இருக்கிறது. அதனால இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.